ஹாய் நண்பா, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் ஹேண்டு கேட்சில் வந்து எப்படி பார்த்து வாங்கு வாங்குறது அப்படின்னு சொல்கிறேன் நண்பா. ஏன்னா நம்மக்கிட்ட ரெண்டு கேட்சில் இருந்தது. ஒன்று வந்து இரும்பு கடைக்கு தான் ஆகும், இரும்பு கடைக்கு போட்டாச்சு. இன்னொன்று வந்து அது பதினாலு பட்டை நண்பா. அதாவது இந்த பட்டை பார்த்தீங்கன்னா பதினாலு பட்டை இருக்கும். அது வந்து மகேந்திராவுக்கு வந்து ஆகாது, பின்னாடி ரிவல்ஸ் வரும்போது தள்ளாது. அதனால் அதை வந்து கொடுத்தாச்சு நண்பா. கொடுத்துட்டு ஃபைனலாக ரெண்டு வண்டிக்கும் இது ஒரு கேட்சிலும் இன்னொரு கேட்சிலும் மாட்டியாச்சு. ரெண்டு செட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். மூணு நாள் அலைஞ்சிருக்கோம் நண்பா, நானும் அப்பாவும். மூணு நாள் அலைஞ்சதில் போதும் போதும்னு ஆகிப்போச்சு. அதனால் இதை பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு சொல்கிறேன் நண்பா. புதுசு வந்து எங்களுக்கு செட் ஆகாது. ஏன் ஏன் கேட்டிங்கன்னா தொழி ரொம்ப இறங்குறதுனால செகண்ட் ஹேண்ட் ஒரு அரை கண்டிஷன் அந்த மணிக்கை வாங்கி போட்டு நாங்கள் ஓட்டுவோம். அதனால் மூணு நாள் அலைஞ்சிருக்கோம். மூணு நாளில் ரெண்டு கேச்சில் பெஸ்ட்டாக எடுத்திருக்கோம். ப்ரோக்கர் இல்லாமல் நம்ம டேரெக்டாக எடுத்தனால ரேட்டு கம்மியாக எடுத்துருக்கோம் நண்பா. அதாவது நண்பா, கேச்சில் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது நம்ம வண்டியோ வண்டி என்ன வண்டிங்கிறத பார்த்துக்கோங்க. அதாவது மகேந்திரா, இப்போ நம்ம மகேந்திரா பற்றி நான் சொல்கிறேன். இப்போ மகேந்திரா ஃபோர்ஸ் ஒன் பைனா இந்த கேச்சில் நண்பா பன்னெண்டு பட்டை இருக்கும். பன்னெண்டு பட்டை ஃபோர்ஸ் ஒன் பைக் வந்து கரெக்டான கேச்சில். இதுலேயே பதிமூணு பட்டை இருக்கும். பதிமூணு பட்டை வந்து ஃபைவ் ஒன் பைக்கு கரெக்டான கேச்சில். நாங்கள் இது தெரியாமல் ஒரு வருஷம் இடையில போன வருஷம் ஒரு கேச்சில் வாங்கியிருந்தோம். அப்பா போய் வாங்கிட்டு வந்துட்டார். அது பதினாலு பட்டை நண்பா. இந்த பட்டை வந்து பதினாலு இருக்கும். சுற்றி என்னென்னீங்கன்னா பதினாலு இருக்கும், பதிமூணு இருக்கும், பன்னெண்டு இருக்கும். ஃபோர்ஸ் ஒன் பைக்கு பன்னெண்டு பட்டை, ஃபைவ் ஒன் பைக்கு பதிமூணு பட்டை. அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் நைன் பை அப்படியே போயிட்டா பதினாலு பட்டை போட்டுக்கலாம் நண்பா. அதேமாதிரி நண்பா, ஃபோர்ஸ் ஒன் பைக்கும் ஃபைவ் ஒன் பைக்கும் பதிமூணு பட்டை போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் ஃபோர்ஸ் ஒன் பையாக இருந்தால் பன்னெண்டு பட்டை போட்டால் நம்ம வண்டி கொஞ்சம் லேசாக இருக்கும். கேச்சில் நல்லா இருந்தால் மட்டும் வாங்கிடாதீங்க. போன தடவை அப்படி தான் அப்பா வாங்கிட்டு வந்துட்டார். நல்ல புது கேச்சிலாக இருக்குது அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டார். அதை இப்போ கொடுத்தாச்சு நண்பா. அந்த கேச்சில் தான் நீங்கள் நம்ம நாத்தாங்கால் ஓட்டும் போது மாட்டியிருப்போம். அந்த கேச்சில் மாட்டுற வீடியோவில் அந்த கேச்சில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது பதினாலு பட்டை. ஓகே நண்பா, முதல் நாள் நானும் அப்பாவும் தென்காசி இலத்தூர் போனோம். இந்த கேச்சில் வந்து இருபத்தி ஐயாயிரரூவா சொன்னாங்க நண்பா. அதுக்கப்புறம் இது வேறு ஒரு புரோக்கர். இந்த அப்பா உருட்டுற கேச்சில் பார்த்திங்கன்னா பதினாலு பட்டை பதினாலாயிரரூவா சொன்னாங்க. அது வந்து ப பதிமூணு பட்டை. அது வந்து பதினாலு ரூபா சொன்னாங்க. ரெண்டுமே பதினாலு ரூபா சொன்னாங்க புரோக்கரு. நாங்கள் வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அந்த பதிமூணு பட்டை கேச்சியில் பேசி முடிச்சாச்சு நண்பா. முத நாள். மறுநாள் என்ன பண்ணிட்டார் புரோக்கரு, அதுக்கு இடையில யாரோ வந்திருப்பாங்க போல், அவர் சொன்ன விலைக்கே வாங்கிட்டு போயிட்டாங்க. கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலை, அந்த கதையை நமக்கு ஆகிப்போச்சு நண்பா. அந்த உடனே நம்ம தூக்கியிருக்கணும் கேட்சியில், தூக்காது தப்பாயிருச்சு. அதுக்கப்புறம் இது வந்து நண்பா மறுநாள், அதாவது ரெண்டாவது நாள் நானும் அப்பாவும் பைக்கில் திருநெல்வேலி ஆலங்குளம் வரைக்கும் போகிறோம். அங்கே ஒரு புரோக்கர்கிட்ட ஒரு அஞ்சு செட்டு கிடக்கு அப்படின்னாங்க. சரி, அஞ்சு செட்டில் ஏதாவது ஒரு செட்டாவது நமக்கு செட் ஆகும், தூக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு போகிறோம். அங்கே போய் பார்த்தா அவர் புது கேச்சில் ரேட்டுக்கு பழைய கேச்சிலே சொல்கிறாரு புரோக்கர். அந்த உடனே அங்கேருந்து அப்படியே திரும்பியாச்சு நண்பா. அதுக்கப்புறம் நண்பா நாங்கள் ஊருக்கே போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் இடையில ஒரு புரோக்கர் ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபோன் பண்ணி கேட்டால் நீங்கள் அங்கே பண்பொழி வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். பண்பொழிக்கு போய்கிட்டு இருக்கோம் நண்பா. அங்கே போய் பார்த்தா கேச்சில் இந்த கேச்சில் நண்பா. இது இரும்பு கடை கூட ஆகாது, இரும்பு கடையில் தான் போட முடியும் நண்பா, வேறு வழியே இல்லை.
உங்களையா? நீங்கள் உண்டோ? ஆ, உங்கள் ஆளை கூப்பிட்டு வந்திருக்கேன், அதான் கேட்கேன். எல்என்டி கட்சியில் ஆகுமா?
இந்த ஐயாவும் ஒரு ஐம்பது பேருக்காவது ஃபோன் பண்ணி விசாரிச்சிருப்பார் நண்பா. எல்லாமே இந்த பெரிய கேச்சில் பதினாலு பட்டை, அப்புறம் எல்என்டி கேச்சில் தான் கிடக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி ஐயா நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்ட்டு அவர் கையில் ஒரு நூறுரூவாயா டீ செலவு கொடுத்துட்டு கிளம்பிட்டோம் நண்பா. இது பார்த்திங்கன்னா மூணாவது நாள் நண்பா. சரியான மழை. நம்ம கேச்சில் எப்படியா வாங்கியே ஆகணும் அப்படின்னு புரோக்கர் மூலியமாக போக வேண்டாம் அப்படின்னு நாங்கள் வண்டிக்காரங்கிட்டலாம் விசாரித்து, அதாவது வண்டிக்காரங்க மூலியமாக டேரெக்டாக பார்க்க போகிறோம். கீழே புளியூர் போகிறோம் நண்பா, தென்காசி கீழே புளியூர். அங்கே போய் பார்த்ததில் நமக்கு கேச்சில் கரெக்டாக செட் ஆயிடுச்சு. நம்ம நினச்ச மாதிரி நமக்கு அமைஞ்சிருச்சு நண்பா. பாருங்கள், அடுத்து ஃபைனலாக நம்ம எதிர்பார்த்த மணிக்கே கேச்சில் நம்ம பார்த்தாச்சு நண்பா. இது வந்து ஒரு முக்கா கண்டிஷன் இருக்கும். நம்ம இந்த கேச்சில் வாங்கலை, இன்னொரு கேச்சில் வாங்கியிருந்தோம்.
அதுக்கப்புறம் இதை நம்ம பேசி முடிச்சுட்டு ஊருக்கு வந்துட்டோம் நண்பா, நானும் என் ஃப்ரெண்டும். மறுநாள் கேச்சில் தூக்கிறதுக்கு போகணும். அடுத்து நம்ம நம்ம கேச்சில் பாருங்கள், நம்ம ஒரு கேச்சில் வாங்கியிருக்கோம். இந்த மூணு கேச்சில் ஒரு கேச்சில் ஃபைனலாக வாங்கிட்டோம் நண்பா. இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மேம்பாலம். இப்போ நம்ம வந்து கேட்ச் வீலை தூக்கிறதுக்காண்டி போகிறோம். மறுநாள் மொதல் நாள் போய் கேச்சில் பார்த்துட்டு காசெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணியாச்சு. மறுநாள் தூக்கிறதுக்காண்டி வண்டியை எடுத்துகிட்டு போகிறோம் நண்பா. பாருங்கள், இது வந்து தென்காசி மேம்பாலம். ஓகே நண்பா, ஃபைனலாக அந்த கேட்ச் வீல் தான் வாங்கியிருக்கு. புதுசு நண்பா, ஒரு ஒரு சீசன் ஓட்டியிருக்காங்க. எங்கே எங்கேயோ அலைஞ்சி ஃபைனலாக வாங்கியாச்சு. மூணு நாள் அலைஞ்சிருக்கான் நண்பா அந்த கேட்ச் வீலுக்கு. அதாவது நல்ல கேட்ச் வீலாக இருந்தால் ரேட் அதிகமாக இருக்குது, ரேட்டு கம்மியாக இருந்தால் ரொம்ப மோசமாக இருக்குது. ஃபைனலாக அதை வாங்கியாச்சு. எங்கள் ஊரில் இருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு வந்து வாங்கியிருக்கு நண்பா. ப்ரோக்கர்லாம் கிடையாது நண்பா, டேரெக்டாக நம்மளே பார்த்து வாங்கியாச்சு. இந்த தோப்புக்காரங்க கேட்ச் வீல் தான் வாங்கிட்டு இதுக்கு வந்து புதுசு எங்கள் ஏரியாவில் இந்த கேட்ச் வீல் போடுறதுக்கு முப்பத்தஞ்சு ரூபா ஆகுது. பதிமூணு பட்டை, இந்த பட்டை வந்து பதிமூணு பட்டை இருக்கும், முப்பத்தஞ்சு ரூபா. ஸோ இது புதுசு தான். இந்த ரிங்கு மட்டும் வச்சா போதும், இந்த சென்ட்ரு ரிங்கு மட்டும் வச்சா ஓடும். எவ்வளோன்னா இரு இருபது ரூபா கொடுத்துருக்கு நண்பா. இருபதாயிரரூவா கொடுத்துருக்கு இந்த கேட்சிகளுக்கு. கரெக்டான விலையா என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். கம்மி தான். பார்த்து மூணு நாள் அலைஞ்சு வாங்கியிருக்கணும்பா அந்த கேட்சியில். மூணு நாள் பார்த்ததில் இதுதான் நமக்கு செட் ஆகிருக்கு.
வாங்கியாச்சு, தூக்கி போட்டு போக வேண்டியதான். அதே மாதிரி நண்பா, இப்போ செகண்ட் ஹேண்டு கேச்சில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு புது கேச்சில் செய்கிற இடத்துக்கு போங்க. போய் என்ன ரேட்டு என்ன ஏதுங்க தெரிஞ்சுக்கோங்க. புது கேச்சில் என்ன ரேட்டோ அப்போனா தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் பழைய கேச்சில் வாங்கும்போது அரை கண்டிஷன்னாக இந்த ரேட்டு கொடுக்கலாம், கா கண்டிஷன்னா இவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு நம்மளால் மதிக்க முடியும். அதாவது புரோக்கராக இருந்தால் அவங்களுக்கு பத்து ஆயிரத்தை கமிஷன் வச்சு நம்மக்கிட்ட சேல் பண்ணுவாங்க. புரோக்கர் இல்லாமல் நம்மளால் டேரெக்டாக பார்க்குறனால நமக்கு வந்து புது கேச்சில் ரேட்டு தெரிஞ்சால் தான் இந்த கேச்சிலுக்கு நம்ம என்ன விலை கொடுக்கலாம் அப்படிங்கிறத கணிக்க முடியும்.